சாப்டரோட ஸ்டார்டிங்கில் ஹையர் ரேங்க் எக்ஸாம். இந்த எக்ஸாமில் கலந்துக்கிறவங்க ஹையர் ரேங்க் வாரியரோட பன்னெண்டு விதமான டெக்னிக்ஸோட தாக்குதல்களை சமாளிக்கணும் அப்படின்னு ஒரு வாய்ஸ் சொல்லுது. அதுக்கப்புறம் நம்மளோட சோடமும், என்னது வெறும் பன்னெண்டு டெக்னிக்ஸை மட்டும் சமாளிச்சாலே போதுமா, இது ரொம்ப ஈஸியாக இருக்க மாதிரி தெரியல உனக்கு அப்படின்னு நம்ம ஹீரோ கிட்ட கேட்குது. அதுக்கு நம்ம ஹீரோவும், ஓ உனக்கு அப்படிதான் தோணுதா, ஆனால் அது அப்படி இல்லையே. ஏன்னா ஹையர் ரேங்க் வாரியர் அப்படின்றவங்க வந்து மிடில் ரேங்க் வாரியரை விட கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட் ஆனவங்க. அவங்க மட்டும் நினச்சா அவங்களோட ஆப்போனண்ட்டை மூணுக்கும் கம்மியான டெக்னிக்கை யூஸ் பண்ணியே அவங்களால தோக்கடிக்க முடியும். எக்சுன்ஹா உடனே மாஸ்டர் எக்ஸாம் நடத்த சொன்னதுக்கான காரணம் வந்து ஒரு மாஸ்டரோட திறமைனா என்ன, அது எப்படி இருக்கும் அப்படின்றத நான் பார்க்கணும், எல்லாரும் பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான் அப்படின்னு நம்ம ஹீரோவை நினச்சிட்டு இருக்கும்போது எக்சுன்ஹாவும் நம்ம ஹீரோவோட தலையை பிடிச்சி, நீ அந்த பிளட் விச்சுக்கிட்டேயே பந்தயம் போட்ட அப்படின்னு கேட்குறாரு. அது நம்ம ஹீரோவும் ஆ அப்படின்னு பார்க்குறான். அதுக்கப்புறம் நாம்சோனும் நம்ம ஹீரோ கிட்ட, ஊன்வி அந்த பிளட் விச்சோட கழுத்து நடுங்கினதை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு நம்ம ஹீரோவும் மனசுக்குள்ள, ஹா ஐசி, அவ அதை பற்றி இப்போ சொல்லுவா அப்படின்றத நான் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் நம்மளோட சோடமும், அந்த தந்திரமான பொம்பளை நம்ம பந்தயத்தில் அவ மேலாதிக்க பண்ண முயற்சிக்கிறாளா, இன்னும் மாதிரியான நடிப்பு, சிரிச்சுக்கிட்டே இருக்க போறேன் அப்படின்னு சோடம் சொல்லுது. நம்ம ஹீரோவும் அதுக்கு, இல்லை அவன் முயற்சிக்கல இல்லை, அதான் உண்மை. ஏன்னா நம்மளை விட ஒரு படி மேலே போகணும் அப்படின்றதுக்காக தான் அவள் எக்சுன் ஹாய்ட்ட போயிட்டு இந்த மேட்டர்லாம் ஓப்பன் பண்ணி இதெல்லாம் பேசியிருக்கா. அவள் எக்சுன் ஹா மனசில் என்ன விதைக்க முயற்சி பண்ணியிருக்கானா, உங்கள் முதுகுக்கு பின்னாடி நாங்களாம் பேசிட்டு தான் இருக்கோம் அப்படின்றத சொல்லாமல் சொல்ல முயற்சி பண்ணியிருக்கா. ஆனால் அவளுக்கு ஒரு விஷயம் தெரியாது அப்படின்னு நம்ம ஹீரோ மனசில் நினச்சிட்டு இருக்கும்போது எக்சுன் ஹாவும், ம் அவன் வந்து பந்தயத்தில் ஜெயிச்சிட்டா அவன் மூலியமா நீ வந்து என்ன சமாதிக்க வைக்க முயற்சி பண்ணுவ, அதான் பந்தயமா அப்படின்னு நம்ம ஹீரோ கிட்ட கேட்குறாரு. நம்ம ஹீரோவும் மனசுக்குள்ள அவளுக்கு தெரியாத விஷயம் என்னன்னா, நான் ஏற்கனவே எக்சுன் ஹாய்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் எக்சுன் ஹாவும், எதனா ஒரு வாய்ப்பு கிடைச்சா போதுன்னு சுத்திட்டு இருக்க கேரக்டர் தான்ற நீ, இன்னொரு வாட்டி நீ இந்த மாதிரி எதனா பண்ணிப்பாரு, உன்னோட ரெண்டு காலையும் உடைச்சு போட்டுருவோம் பாத்துக்கோ அப்படின்னு எக்சுன் ஹாவும் சொல்றாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் I am sorry அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் அவரும், he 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 he, ஆனாலும் நீ ரொம்பவே சுவாரஸ்யமான பந்தயத்தை தான் போட்டிருக்க, அவகிட்ட இருந்து அவளோட டெக்னிக்கை வாங்கியே ஆகணும், நீ யாருன்றதை காமிப்போ அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பிளட் கல்ட்டோட எலிட் ஹை ரேங்க் வாரியரை தான் மாஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. மாஸ்டர் ஆகிறதுக்கு மொத்தம் மூணு வழி இருக்குது. அதில் முதல் வழி என்னென்னா, அவங்களோட ஸ்கில்லையும் பவரையும் மேம்படுத்தி, அதாவது வளர்த்து ஹையர் ரேங்க் வாரியர், அதுக்கப்புறம் மாஸ்டர், அந்த மாதிரி படிப்படியாக மேலே வருது. செகண்ட் வழி என்னென்னா, மிகப்பெரிய சாதனை எதனா பண்ணி அது மூலிமா மாஸ்டர் ஆகுறது. தேர்டு மெத்தட், அதுக்கப்புறம் இதான் ஃபைனல். ரெண்டு ஹை ரேங்க் வாரியரை நூறு டெக்னிக்குள்ளே யூஸ் பண்ணி தோக்கடிக்கணும். இது ஹையர் ரேங்க் வாரியர் எக்ஸாம் கூடவே கம்பேர் பண்ணாத அளவுக்கு வேற லெவலில் வேற ரகத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு வாய்ஸ் நம்ம ஹீரோவுக்கு கேட்குது. அந்த வாய்ஸ் என்ன சொல்லுதுன்னா, எல்டர் அவரோட அப்ரெண்டிஸுக்கு ரொம்ப நல்லா ட்ரைனிங் கொடுத்துருக்காரு போல, ம் உங்கள் சோஸ்மாஷிப்பை பார்க்குறதுக்கு நான் ஆவலோடு இருக்கேன் அப்படின்னு லாட்கோ சொல்கிறாரு. நம்ம ஹீரோ அதுக்கு, எனக்கு என்னவோ அது தேஜாவு மாதிரி இருக்கே சரி, அது அவரோட பொசிஷன், அதை புரிஞ்சிக்காத அளவுக்குலாம் நான் ஒன்றும் முட்டாள் இல்லை, புரிஞ்சிக்காதவங்க இல்லை அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்லிட்டு இருக்கும்போது சோடமும், டேய் இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவனே உன்னை பார்த்து பொறாமப்பட போகிறான், ஏன்னா உன்னை உருவாக்குனது யாரு, நாங்கள் அப்படின்னு சோடமும் சொல்லுது. அதுக்கப்புறம் நினச்சோனும், நீ போயிட்டு ரேடியன் ஸ்டார் சோஸ்மாஷிப்போட பவர்னா என்ன அப்படின்றத காமிச்சிட்டோட உன்வி அப்படின்னு நினச்சோன்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் ஒரு வாய்ஸ் என்ன சொல்லுதுன்னா, எல்டர் சொன்னதால் மட்டும்தான் நீ இந்த எக்ஸாமில் கலந்துக்க போகிறேன்னா நான் அதை உன்கிட்ட வேண்டாம் தான் சொல்லுவேன், உனக்கு இன்னும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஹையர் ரேங்க் வாரியர் ஜுங்டே அவனும் சொல்கிறான். அதுக்கப்புறம் இன்னொருத்தன், அவன் வந்து இன்னொரு ஹையர் ரேங்க் வாரியர், அவன் பேர் வந்து யுன்ஹோ. அவன் என்ன சொல்கிறான்னா, எல்லோரோட அப்ரெண்டிஸ் வந்து சோடா யூஸ் பண்ணுறதா, ம் ஒரு நல்ல படத்தை நான் உனக்கு கற்று தரேன் அப்படின்னு யூன்ஹோவும் சொல்கிறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும், இவனுங்க பேசுறதெல்லாம் நல்லா தேன் ஒழுகுற மாதிரி தான் இருக்குது, ஆனால் இவனுங்களோட பாடி லாங்குவேஜ் வந்து எப்படா நீ வருவ, உன்னை போட்டு உதைக்க நான் காத்துட்டு இருக்கேன்டா அப்படின்னு சொல்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது அப்படின்னு மனசில் நினச்சிட்டு வெளியே இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். அதுக்கப்புறம் லாட்குவும் ஸ்டார்ட் ஆகட்டும் அப்படின்னு சொன்ன உடனே யுங்டேவும் யூன்ஹோவும் நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ணுறதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு இருக்காங்க. இதை பார்த்து நம்ம ஹீரோவும் அவனுக்கு பண்ண வந்த அட்டாக்லேருந்து ஒரு ஸ்டெப் பின்னாடி போய் டச் பண்ணிட்டு அவனோட சோடை எடுத்து யுங்டேவை அட்டாக் பண்ணுறான். ஆனால் அந்த அட்டாக்கை யுங்டே வந்து அவனோட சோடை வச்சு ஈஸியாக தடுத்துடுறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோக்கு ஒரு வாய்ஸ் கேட்குது. அந்த வாய்ஸ் என்ன சொல்லுதுன்னா, ஆல் ரைட் இது வந்து என்னோட சான்ஸ் அப்படின்னு ஒரு வாய்ஸ். இதை கேட்ட நம்ம ஹீரோவும் இது வந்து பிளேடோட வாய்ஸ், இது வந்து எனக்கு பின்னாடி இருந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு யூன்ஹோ பண்ண அந்த அட்டாக்கை யூன்ஹோக்கு ஒரு ஈக்குவல் அட்டாக் பண்ணி அந்த அட்டாக்கை சமமாக்கிடுறான். அதுக்கப்புறம் நம்மளோட யூன்ஹோவும் என்ன இது எப்படி சாத்தியம், அவன் தான் என்னை பார்க்கவே இல்லையே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ வந்து அவனோட வயிற்றுலேயே ஒரே உத. அதுக்கப்புறம் யூன்ஹோவும் பறந்து போயிட்டு வரான். அதுக்கப்புறம் யுங்டேவும் என்ன சொல்றான்னா, அவன் வந்து இங்கே ஒரு ஷோக்காக மட்டும் வரல போல. யூன்ஹோவும் ஆமா அவன் ஒரு துளி கூட தயக்கமும் பயமும் அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் நம்ம பண்ற அட்டாக் அவன் ஈக்குவல் அட்டாக் பண்ணிட்டு இருக்கான், அவனுக்கு காம்பேக்ட்ல எக்ஸ்பீரியன்ஸ் அதிகம் போல, எனக்கு இப்போதான் புரியுது அவன் ஏன் மாஸ்டர் எக்ஸாம் எழுத வந்திருக்கான் அப்படின்றது அப்படின்னு அவனுங்க சொல்லிட்டு இருக்கானுங்க. அதுக்கப்புறம் நம்மளோட சோடமும் அஃப்கோர்ஸ் இருக்காதா பின்ன, நாலு மாசமா அந்த மாதிரியான ட்ரைனிங் எடுத்தானே அப்படின்னு சோடமும் சொல்லிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் நினைச்சோனும் ஆமா அவன் ஹண்ட்ரடுக்கு மேல மார்க் ஃபைட்டர் சிக்ஸ் ஒன் அதுக்கப்புறம் ட்வின்ஸு கூட போட்டிருக்கான் அப்படின்னு நினைச்சோன்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் ஆனா அங்கே அடி வாங்கினது மட்டும்தானே எனக்கு ஞாபகம் இருக்கு, சரி விடு அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு அவனே அவனோட மனசை தேத்திக்கிறான். அதுக்கப்புறம் யுங்டேவும் யூன்ஹோவும் கண்ணாலே சிக்னல் காமிச்சிக்கிறானுங்க. இதை பார்த்து நம்ம ஹீரோவும் உஷாராயிடுறான். இப்போ யுங்டே வந்து நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ணுறதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டுருக்கான். யூன்ஹோ வந்து அந்த பக்கமாக போகிறான். இதை பார்த்து நம்ம ஹீரோவும் ஓ அவனுங்க அவங்களோட பிளானை மாற்றிட்டாங்களா அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்லிட்டு இருக்கும்போது யுங்டேவும் அவனோட சோடில் ஒரு க்ரீன் கலர் ஃபிளேம் எடுத்துட்டு நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ண வந்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவுக்கும் யுங்டேவுக்கும் பயங்கரமான ஃபைட் நடந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் யூன்ஹோவும் நம்ம ஹீரோட ஃபைட்டை பார்த்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் இப்போதான் இவங்க அவங்களோட டெக்னிக்ஸே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கானுங்க அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் அவங்க பண்ற அந்த ஃபோர்ஸ்ஃபுல்லான அட்டாக்கு நானும் அதுக்கேற்ற அட்டாக்கை பண்ணி அதை ஈக்குவல் பண்ண முடியும், ஆனால் அதுக்கு பதிலாக ஜின்ட்லர் டெக்னிக்கை யூஸ் பண்ணா என்ன, அதாவது மென்மையான டெக்னிக்கை யூஸ் பண்ணி அவனுங்களுக்கு பதிலடி கொடுத்தா என்ன அப்படின்னு யோசிச்சு பார்க்குறான். அதுக்கப்புறம் ஃபாலோயிங் வாட்டர் ஸ்லாஷ் அந்த டெக்னிக் யூஸ் பண்ணி அந்த யுங் டே அவனை அட்டாக் பண்ணுறான். அதுக்கப்புறம் யுங் டேவும் வெரி இம்ப்ரெசிவ், ஆனால் இன்னும் இருந்தாலும் நீ இன்னும் ஒரு குழந்தை தான் அப்படின்னு சொல்லிட்டு யுங் டேவும் நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ண வரான். ஆனால் யூன்ஹோவும் என்ன அப்படின்னு சொல்கிறான். ஏன்னா நம்ம ஹீரோட டேகர் வந்து அவனோட தொடையிலே வந்து இறங்கியிருக்கு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் எழுந்து நிற்கிறான். இதை பார்த்து அங்கேருந்து எல்லாருக்கும் ஷாக்கு தான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் மனசுக்குள்ள இப்போ நான் உடனடியாக அட்வான்ஸ்டு டெக்னிக்கை யூஸ் பண்ணி ஒரு கவுண்டர் அட்டாக் கொடுத்தாகணும். Radiant star swordsmanship fourth technique rising dragon slash அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்டாக் யூஸ் பண்ணுறான். அந்த அட்டாக் யூஸ் பண்ணி ஜிங்டேவோட ஜோலி முடிச்சிட்டான். இதை பார்த்து அங்கே இருந்த யூன்ஹோவும் நோ நோவே, இது என்னால் பார்க்க முடியல, அங்கே என்ன நடக்குது அப்படின்னு யூன்ஹோ சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோவும் radiant star swordsmanship fifth technique அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்டு அங்கே இருந்த யூன்ஹோ டேம் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அவனோட ஃபுல் பவரையும் கேதர் பண்ண ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் மீட்டியோரிக் ஸ்லாஷ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஒரு பெரிய அட்டாக் பண்ணுறான். யூன்ஹோவும் அந்த அட்டாக்கை தடுக்க முடியாமல் தடுத்துட்டு இருக்கான். ஆனால் அதுக்கப்புறம் அவனோட சோடும் அங்கேருந்து பறந்து போயிடுது. அதுக்கப்புறம் அவனோட மூஞ்சிக்கு முன்னாடி நம்ம ஹீரோவும் அவனோட சோடை நீட்டுறான். இதை பார்த்து அவனுக்கு, அதாவது யூன்ஹோவுக்கு அழு விட்டுருது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் அவனோட சோடை எடுத்து அவனோட உரக்கில் வச்சுட்டு உன்னோட ப்ளீடிங்கை நீ ஸ்டாப் பண்ணு, ஏன்னா நான் என்னோட டேகர் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். இப்போதான் யூன்ஹோவுக்கு அவனோட உசுறு போய் உசுறு வருது. அதுக்கப்புறம் யூன்ஹோவும் நாங்கள் தோத்துட்டோம், நீ மாஸ்டர் ஆகிறதுக்கு தகுதியானவன் தான் அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்டு அங்கேருந்து எல்லாருக்கும் செம்ம குஜாலம். அதில் ஒருத்தன் என்ன சொல்கிறான்னா, அவன் பாத்தியா கரெக்டாக அவன் அட்டாக் பண்ண போன நேரத்தில் அவனோட மூஞ்சிக்கு முன்னாடி அவனோட சோடை நிறுத்தினான், நீ பாத்தியா அதை, என்ன மாதிரியான ஃபைட்டரா இது, ரெடிகுலர்ஸான ஃபைட்னா இதான்டா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கவங்களாம் நம்ம ஹீரோ ஜெயிச்சிடான்னு சொல்லிட்டு இருக்கானுங்க. அதுக்கப்புறம் லாட்குவும் சொன்னது என்னன்னா நூறு டெக்னிக்குள்ளே யூஸ் பண்ணி ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் இவனும் கைவிட்டு என்ட்ரலில் கொண்ட டெக்னிக்கை மட்டுமே யூஸ் பண்ணி இவன் ஜெயிச்சிருக்கானே, ஆனால் இது என்னோட எதிர்பார்ப்பையும் தாண்டி தான் இருந்துச்சு, அது உண்மை அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் எக்சுன்ஹா வந்து ஒரு போராளி அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். அதனால ஊன்வி வந்து சோடா யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னதால அவனுக்கு அகங்காரம் அதிகம் போல அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் வேற ஸ்பிரிட் கோர், அதாவது ஆம்னிபுட்டன் ஹீலரால் அவனோட ஸ்பிரிட் கோர் சரியாகி ஆறு மாதம் தான் ஆகுது. அதுக்குள்ள ஃபர்ஸ்ட் கிளாஸ் வாரியரை டிஃபீட் பண்ணுறது அப்படின்றது வந்து சாதாரண காரியம் இல்லை. அப்படின்னா இது எப்படி சாத்தியம்? ரிவைட் ஃபோர்த்துக்கு ஏற்கனவே சோஸ்மேன்ஷிப் எதனா தெரியுமான்னு அப்படின்னு லார்ட் கூன்னு நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் பிளட் விச்சும் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அஃப்கோர்ஸ் இல்லை, ஏன்னா எல்டரோட டெக்னிக் அப்படின்றது வந்து இன்டர்னல் அதுக்கப்புறம் எக்ஸ்டர்னல் எனர்ஜி அதிகப்படுத்துறது மூலியமா அவரோட எபிலிட்டிஸ் அதிகமாகுது, அவரோட பவர் அதிகரிக்குது. ஆனால் ஊன்வியோட சோர்ஸ்மேன்ஷிப்பில் அட்வான்ஸ்டு டெக்னிக்கல் ஸ்கில்ஸை தான் அவன் பயன்படுத்தியிருக்கான். அது வந்து எல்டரோட ஸ்டைலுக்கு சுத்தமாக மேட்ச் ஆகலை. அதனால இது நிச்சயமாக எல்டர் உருவாக்கியிருக்க வாய்ப்பே இல்லை. ஆனால் இந்த சோர்ஸ்மேன்ஷிப்பை கண்டிப்பாக ஒரு லெஜெண்டரி சோர்ஸ்மேன் தான் உருவாக்கியிருக்கணும் அப்படின்னு பிளட் வச்சும் நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் சண்டைலாம் போட்டு முடிச்சுட்டு எக்சுன் ஹா முன்னாடி போயிட்டு நம்ம ஹீரோ மாஸ்டர் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு எக்சுன் ஹாவும் he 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 well done அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே மனசுக்குள்ள வெரி இம்ப்ரெசிவ், இவன் swordsman of the southern ஸ்கைஸை ஞாபகப்படுத்துவான்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல, நீ இங்கே இருந்திருந்தா ஜாங்டே அப்படின்னு சொல்லி இவரும் ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் ஏ ஹவாடாமோ மாஸ்டர், நானும் மாஸ்டர் எக்ஸாம் எழுத போகிறேன், கடந்த ஆறு மாசத்துல நீங்க எனக்கு எவ்வளோ கற்றுக் கொடுத்துருக்கீங்க. அது மூலியமா நான் இப்போ ரொம்ப இம்ப்ரூவ் ஆயிருக்கேன். அதுக்கப்புறம் நீங்க எனக்கு கற்றுக் கொடுத்த எல்லாத்து மேலேயும் எனக்கு நம்பிக்கை இருக்கு. முக்கியமா நம்பிக்கை என் மேல இருக்கு. உங்க கௌரவத்தை காப்பாற்றவும் இந்த போட்டியில, அதாவது இந்த பந்தயத்துல ஜெயிக்கவும் கண்டிப்பா நான் இந்த எக்ஸாம் எழுத போறேன். அதுக்கப்புறம் கண்டிப்பா இந்த மாஸ்டர் எக்ஸாம்ல நான் பாஸ் ஆகுவேன். ஆனா ஹவெவர் முடிவு என்னன்றது நமக்கே நல்லா தெரியும். ஆமா, ஹே ஹவா டேம் ஐம்பது டெக்னிக்கு மேலே யூஸ் பண்ணியும் தோத்துட்டாங்க. இதோட இந்த சாப்டர் முடியுது. Thank you, bye.